வணக்கம்.
வணக்கம். 2026 தான் நம்ம சட்டசபை தேர்தல் தமிழ்நாட்டில். அதுக்கு இடையில உள்ளாட்சி தேர்தல்லாம் இருக்கு. ஆனாலும் எல்லா அரசியல் கட்சிகளும் இப்பவுமே சட்டசபை தேர்தலை நோக்கியே பயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
அதுல திமுக பாத்தீங்கன்னா ஒரு படி முன்னக்கூட்டியே நிக்குது. என்னன்னா, சட்டசபை தேர்தலுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்காங்க.
2026க்கு
6க்கான தேர்தலுக்கு இப்பவுமே குழு அமைச்சு அந்த குழு ஒரு கூட்டத்தை நடத்தி அதுல சில முக்கியமான ஆலோசனைகள்லாம் நடத்தியிருக்காங்க.
நடத்திட்டாங்க. அணி அணி சார்பாகவும் ஒரு மீட்டிங் நடத்திட்டாங்க.
ஆமா, அது சார்பாகவும் நடத்தியிருக்காங்க.
அதாவது ஆமா,
இந்த குழுவும் ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கு.
கூட்டத்தை நடத்திருக்காங்க.
அதுல மெயினா இப்ப stalin என்ன சொல்லியிருக்காரு, சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு 2026 200 பிளஸ், அதுதான் இது 40க்கு 40 வந்தது இல்ல, அதே மாதிரி சட்டசபையில 200 தொகுதியை தாண்டி நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கூட்டணி எல்லாம் சேர்த்து தான் அவர் சொல்றாரு.
ஆமா ஆமா.
அந்த அளவு நம்ம இப்பவே பணியை தொடங்கணுங்கிற மாதிரி ஒரு முடிவை அறிவிச்சு அதுக்கான பயணப்பட்டுட்டாங்க இவங்க. ஏன் இந்த அவசரம்? இதுல இவ்வளவு முன்னக்கூட்டி ஆரம்பிக்கணுமா?
இல்ல, அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, 2026 தேர்தல் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமா சுலபமா இருக்காது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. நீங்க வரிசையா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா, நீங்க திமுகலேயே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கும் ஆமா வந்தாவே ஒரு அதிருப்தி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, ஆளுங்கட்சின்னு வந்தாலே அதிருப்திகள் இருக்கும். ஆமா.
ரெண்டாவது தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே சில இடங்கள்லாம் கேப் இருக்கு. ஸோ அங்கே ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அடுத்த கட்டமா எடுத்தீங்கன்னா, நீங்க ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க வந்து விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே கூட, அரசு ஊழியர் பிரச்சனை, பழைய பென்ஷன் ஸ்கீம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இப்படி இருக்குது.
பென்ஷன்
அது இந்த விஷயமும் அரசுக்கு எதிரான ஒரு வாக்குகளை குறைக்கிறதுக்கு, அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே நம்ம சுதாரிக்கணும்.
குறைக்கலாம்.
காரணம் என்னன்னா, ஒரு விஷயத்துல திமுக வந்து, அதாவது stalin தெளிவா இருக்காரு. எப்படின்னா, கூட்டணி, இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி.
ஆமா ஆமா.
ஆமா, இது வந்து ஒரு கண்டிப்பா 40க்கு 40ங்கிற மாதிரி அவருடைய கால்குலேஷன்ல 200+ இப்ப இருக்க சூழ்நிலை அது உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆமா ஆமா.
ஒருவேளை இவர் வரப்போறாரு, யாரு, விஜய் வரப்போறாரு.
ஆமா.
அவர் வர்றதுனால திமுக கூட்டணியில சில கட்சிகள், அது ஏற்கனவே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸும் விஜயோட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இனிமே அவர் வந்து வந்து அவர் கொள்கை ரீதியான சில விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறம் தான் நடக்க போகுதுன்னு வச்சுங்க. இருந்தாலும் ஒரு திருமாவளவனுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு எப்படினாலும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், கண்டிப்பா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுக நினைச்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி
இல்ல, அதை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதுல எனக்கு கொஞ்சம் மாறுபாடு. ஏன்னா இவங்க செயல்பாடு அப்படிதான் இருக்கு. இப்பவுமே ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கார்த்தி சிதம்பரம் இருக்காருல்ல, நம்ம ஏன் கூனி குறுகி நிக்கணும், இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா இல்ல, அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி கட்சி இருக்குங்கிறதுக்காக ஆளுங்கட்சிகளை தவறுகளை சுட்டி காட்டக்கூடாதுங்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றாரு அவரு.
இல்ல அவர் எப்பவும் ஜெயிக்கிறதுக்கு முன்ன ஒரு பேச்சு பேசுவாரு, ஜெயிச்ச பிறகு அவருக்கு சுயமரியாதை எல்லாம் எங்க இருந்து தான் வருமோ தெரியல. அவ்வளவு சுயமரியாதை மொத்த குத்தகையா வாங்கிக்குவாரு. நம்ம நிமிர்ந்து நிக்கணும், கூனி குறுக கூடாது, இதெல்லாம் நீங்க எலெக்ஷன்ல நிற்கும் போது பேசியிருக்கணும். அப்ப நீங்க சுயமரியாதை உள்ள நம்ம கூனி குறுகியெல்லாம் அவங்க யாரும் நிக்க சொல்லல.
இல்ல இல்ல அதுதான்
என்னன்னா ஒரு ஒரு அரவணைப்போட இருக்கணும், அதுதான் அவங்க சொல்றாங்க.
இல்ல அவங்க அதான் நினைக்கிறாங்க. அதுதான் இப்ப திமுக என்ன நினைக்குதுன்னா, கண்டிப்பா காங்கிரஸும் இதே என்ன இது அவங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதே சூழ்நிலை போனால் காங்கிரஸ் கேட்கிற அளவுக்கு சீட்டு திமுகவால கொடுக்க முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கணிசான கண்டிப்பா ஓட்டு இருக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும். அதனால அவங்களும் ஒரு பெரிய லெவல்ல கேட்பாங்க சீட்டு. ஸோ இது ரெண்டையும் திமுகவால கொடுக்க முடியுமான்னு தெரியல. அவங்க தரல அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு சூழ்நிலை வந்தா கண்டிப்பா அவங்க வெளியே போவாங்க. அவங்க வந்து பிஜேபி ஏடிஎம்கே போவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் கண்டிப்பா விஜயோட சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு திமுக நம்புறாங்க.
சரி, நமக்கு வாய்ப்பு இல்லாத இந்த கூட்டணி எப்படி போனாங்க அப்படின்னு ஒரு உடைச்சு போட்டுட்டா அது போயிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் அவங்க இருக்காங்க.
இல்ல இல்ல அதுதான் இப்ப இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேயும் பிஜேபியும் எந்த நேரத்திலையும் ஒன்றா சேருவாங்க. நீங்க ஏற்கனவே ஏடிஎம்கேயோட பிஜேபியோட ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்க பிஎம்கேயும் இருக்கு, டிஎம்டிகே தேமுதிகவும் இருக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிரும். நீங்க சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக, பிஜேபி, பாமக, தேமுதிக வந்ததுன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும்.
தேமுதிக
ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்போ மும்முனை போட்டி நாலு முனை போட்டினாலும் கூட நம்ம எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் அப்படின்னு stalin வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார்.
இருக்கணும்.
ஒருவேளை திமுக விட்டு காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் போனாலும் கூட நம்ம அதை சமாளிக்க தயாராக இருக்கணும். அதனால இப்போ என்ன நினைக்கிறாரு, தங்களுடைய ஓட் பேங்கை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். முக்கியமாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக உள்ள அதிருப்தியை முதல் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஸோ இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக என்ன நினைக்கிறாங்க, முதல் திமுக உள்ள சில சில பிரச்சனைகளை முதல்ல நம்ம சரி பண்ணி ஆகணும், அது சரி பண்ணுங்கிறதுக்கான விஷயங்களை ஏற்கனவே உளவுத்துறைக்கு ஒரு அறிக்கை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, எந்த மாதிரி அதிருப்தி இருக்கு ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துலேயும் கடுமையான அதிருப்தி இருக்குது. அவங்களோட அதாவது நிர்வாகிகள்கிட்ட பேசுறீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு 20லேருந்து 25 பேர் தாங்க சம்பாதிக்கிறாங்க இந்த 3 வருஷத்துல. கீழே உள்ளவங்களுக்கு யாருக்கும் எந்த பெரிய லெவலில் வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கு.
இல்ல,
நாங்கள் ரொம்ப அதே சூழ்நிலையில தான் தொடர்ந்து இருக்கோம், அதே மாதிரி இருக்கிறோம்.
அன்னைக்கு எப்படி உழைச்சிக்கிட்டு இருந்தானோ அப்படியே தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கான்.
பட் எங்களால் திமுக விட்டு வெளியே போக முடியல, உதயசூரியனை விட்டு கொடுக்க முடியல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு வருத்தமாக இருக்கு.
போக முடியல.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறத மாற்றியே ஆகணும். காரணம் என்னன்னா, கூட்டணி கட்சிகளை நம்ப முடியாது. கூட்டணி கட்சிகள் வந்தால் சந்தோஷம், வரலான்னு சந்தோஷங்கிற சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமா இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை திமுக அமைச்சிருச்சு.
எதற்கும் தயாரா இருக்கணும் அந்த மாதிரி.
தயாரா, அதே தான் நல்ல வார்த்தை அது, எதற்கும் தயாரா இருக்கணும் நம்ம.
கூட்டணி இருந்தா அதாவது சொன்ன மாதிரி உடனே போயிருவாங்கிறதெல்லாம் நம்ம நினைக்க வேணாம்.
இல்ல, இப்போ டெல்லியில தகவல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த திமுக கூட்டணியுடைய வெற்றி ரகசியம் என்னன்னா அவங்க கூட்டணி பலம் தான்.
ஆமா ஆமா உண்மை.
அதனால அந்த கூட்டணியை உடைச்சதான் நம்ம அங்க கால் பதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு உளவுத்துறை ஒரு தகவல் கொடுத்துருக்குதான்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். மத்திய உளவுத்துறை
ஆமா, மத்திய உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்குதான். ஸோ அதனால என்னன்னா 26க்குள்ள திமுக கூட்டணியில இருந்து பிரதான கட்சிகளை எப்படியாவது 2 கட்சிகளை வெளியே கொண்டு போயிடணும், அதுக்கு நம்ம என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அஜெண்டா ரெடி பண்ணியிருக்காங்க.
இருக்குது. நீங்க காரணம் என்னன்னா, பட்டியலின மக்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
இருக்காங்க,
அது வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்க இருக்கிறாங்க.
அவங்க கேப்சர் பண்ணிக்கிறாங்க.
அதே மாதிரி மைனாரிட்டி வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலையும் கணிசமா இருக்கு. அது காங்கிரஸ்ல இருக்கு இப்போ.
இருக்கு.
ஸோ அப்படிங்கிறப்ப திமுகவுடைய பெரிய பலம்ங்கிறது அவங்க ரெண்டு பேரும் இப்போ இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்க பிஜேபியுடைய அஜெண்டாவே என்ன, நீ எங்களோட வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை, நீ வந்து போ, திமுக விட்டு போ, நீ விஜய்கிட்ட போ, சீமான்கிட்ட போ, நீ யார்கிட்ட வேணாலும் போ, அது உன்னுடைய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது தான்.
பிரிஞ்சு போ, திமுகவை விட்டு போயிரு, அதுக்கு என்ன வேணாலும் நாங்க பண்ண தயாரா இருக்கோம்.
அதனாலதான் இவ்வளோ சீக்கிரமா திமுக முன்னாடியே 2026 கொண்டுக்கான கணக்கில் வச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, ஃபாரின் போக போறாரு.
ஆமா ஆமா, ஆகஸ்ட் 22ல போறாரு.
ஆமாம், 22 போறாரு. நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயங்கள், அதாவது சில மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றங்கள் இருக்கும்.
மாற்றி
இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட போறாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. அதுக்கான விஷயங்களையும் இந்த ஒருங்கிணைப்பு குழு அறிக்கையா தயார் பண்ணி கொடுக்க போறாங்க சிஎம்கிட்ட. ஃபாரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் திமுகலையும் நிறைய பழைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
மாற்றங்கள் இருக்கு.
பார்ப்போம்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.